Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் கதை எழுதிய ஒரே படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள் ஒரு படத்திற்கு கதை எழுதியிருக்கிறார். எம்ஜிஆரும் தாமும் ஒரு படத்திற்கு கதை எழுத வேண்டும் என விரும்பி கதை எழுதியிருக்கிறார். அந்த படம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வெளிவந்த கணவன் திரைப்படம். பி நீலகண்டன் இயக்கத்தில் கருப்பு வெள்ளை படமாக வந்தது. சடையப்பன் என்பவர் தயாரித்த படம். சொர்ணம் திரைக்கதை அமைத்த படம். இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தில் வெளிவந்த படம் கணவன். இந்த கணவன் படத்தை எம்.ஜி.ஆர் கதை எழுதியதால் ரசிகர்கள் ரொம்பவும் எதிர்பார்த்து பட ரிலீஸ் சமயம் முண்டி அடித்து கொண்டு தியேட்டர்களில் எதிர்பார்த்து படம் பார்க்க சென்றார்கள். கணவன் படம் மதுரையில் மாபெரும் தியேட்டரான தங்கம் தியேட்டரில் திரையிடப்பட்டது. ஆரம்ப நாட்களில் கட்டுக்கடங்காத கூட்டம் இந்த படத்திற்கு வந்து கேட் வாசலில் முண்டியடித்ததில் பலர் காயமடைந்ததாக செய்தியும் உண்டு. அந்த அளவிற்கு கூட்டம் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் படம் ஓரளவு பரவாயில்லை என்ற ரிசல்ட் கிடைக்கவே போக போக கூட்டம் குறைய ஆரம்பித்தது. இருந்தாலும் கணவன் படம் ஏ சென்டரில் எழுபது நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. நல்ல பாடல்கள் அமைந்த படம். மயங்கும் வயது என்ற பாடல் இப்பொழுது கேட்டாலும் இனிக்கும். இதற்கு முன்பு எம்.ஜி.ஆர் இதற்கு பின்னால் எம்.ஜி.ஆர் எந்த படத்திற்கும் கதை எழுதவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி யுவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.